தாய் போலவே என்னை வழி நடத்தி சேயாக என்னை ரசித்தாயே. நான் போகின்ற வழித்தடமெங்கும் நீ குடை பிடித்து வந்தாயே. உலகத்தின் உறவுகள் எல்லாம் உனக்குள்ளே கண்டேனே. என் உலகம் நீதான் என்று கண்மூடி நின்றேனே. இறைவன் தந்த வரம் எனக்கு உன்னை.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Madhunisha YouTube channel. Friends, இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறீங்கன்னா ஃப்ரைடே என்னுடைய மார்னிங் ரொட்டீன் vlog தான் பார்க்க போகிறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் மறக்காமல் லைக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் நான் போகிற கிராமத்து வாய்க்கெல்லாம் உங்களை வந்து சேரும். ப்ளீஸ் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். காலையில் இன்றைக்கி வெள்ளிக்கிழமைன்றதுனால ஒரு 6 o'clock மேலே எழுந்துட்டு அந்த 6 மணிக்கே நல்லா பனி பெய்து எனக்கு ஒரு மாதிரி குளிர்ற மாதிரி ஆயிடுச்சு. அப்படின்றனால தலையில் மட்டும் துண்டு கட்டிக்கிட்டேன். அப்படி கட்டியிருந்துமே கோல்டு ஆகிடுச்சி. சரின்னு சொல்லிட்டு நேற்று வந்து கோலம் போட்டிக்காக கோலம் போட்டு வச்சுருந்தேன். அந்த கோலத்தை மாவு ஃபஸ்ட்டு அள்ளிட்டோம்னா அதுக்கப்புறம் சாணியெல்லாம் தெளிக்கிறப்போ கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் அப்படின்றதுனால அதெல்லாம் அள்ளிட்டு அள்ளி கொட்டிட்டு அதுக்கப்புறமா தான் தண்ணி ஊற்றி சாணி, வெள்ளிக்கிழமை அப்படின்றதுனால சாணி இருந்தது அப்படின்னு சாணி கரைச்சி மொத்தம் தெளித்து விட்டுட்டேன். சாணி தெளித்து கரைச்சிட்டு கொஞ்சம் நேரம் கழித்து தான் நான் வாசல் வளக்குவேன். ஏன்னா அப்பயே வளக்கிட்டோம்னா ஒரு மாதிரி ஈரப்பதமாக இருக்கும் அப்படின்னால கொஞ்சம் ஊறினதுக்கப்புறம் வளர்க்கணும்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் அப்படின்றதுனால ஃபஸ்ட்டு சாணியெல்லாம் தெளித்து கரைச்சி விட்டுட்டு அதுக்கப்புறமா இந்த ஆட்டுங்களை பிடிச்சி கட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் கட்டிகிட்டு இருந்தேன். இப்போ வந்து 6 மணிக்கு வெயில் காலத்துலேயும் குளிர ஆரம்பிக்குது. ஒரு சிலருக்கு கோல்டும் ஆயிடுது நிறைய பேருக்கு. எனக்கு அந்த மாதிரி தான் வீட்டில் எல்லாருக்குமே கோல்டாக தான் இருக்குது, எனக்குமே கோல்டாக தான் இருக்குது. அதுக்கப்புறமா ஆடெல்லாம் பிடிச்சின்னு வந்து கட்டிட்டு அதுக்கப்புறமா வாசலெல்லாம் கூட்டிட்டு சின்னதாக எனக்கு தெரிஞ்ச மாதிரி கோலம் போட்டேன். ஃபஸ்ட்லலாம் நல்லா கோலம் போட இன்ட்ரெஸ்ட் இருந்தது, இப்போ இன்ட்ரெஸ்ட் இருக்குது. ஆனால் கொஞ்சம் லேட்டாக எழுந்துக்கிறதுனால கோலம் அந்த ரொம்ப பெருசாக போட முடிய மாட்டேங்குது. சிம்பிளாக சின்னதாக அழகாக போட்டேன். வெள்ளிக்கிழமை அப்படின்றதுனால செம்மண்ணெல்லாம் இஷ்டு போட்டுருந்தேன். நம்ம என்ன தான் ஒரு சில டைமில் சீக்கிரமாக எழுந்துனாலும் வேலை சீக்கிரமாக ஆகாது. ஒரு சிலர் லேட்டாக எழுந்துக்குவாங்க, ஆனால் வேலைலாம் பட்டு பட்டுன்னு முடிச்சிடுவாங்க. எங்கள் அம்மா அப்படி தான், லேட்டாக எழுந்தாலும் சரி சீக்கிரமாக எழுந்தாலும் சரி வேலையெல்லாம் பட்டு பட்டுன்னு முடிச்சிடுவாங்க. எனக்கு கொஞ்சம் சோம்பேறித்தனமாக தான் இருக்கும். ஏன்னா டேப்லெட் போட்டதுனால கொஞ்சம் சோர்வாக இருக்கும் அப்படின்றதுனால முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ சீக்கிரமாக முடிக்க முடியுமோ அவ்வளோ சீக்கிரமாக தான் முடிப்பேன். முடியாததுனால ரொம்ப பொறுமையாக லேசினஸ்ஸாக இருக்கும். ஃப்ரைடே அதுவுமா இந்த அளவு இந்த மாதிரி இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் உஸ்டேக்காக ப்ரெஷ் பண்ணிவிட்டு மூஞ்செல்லாம் கழுவிட்டு வந்துட்டோம்னா கொஞ்சம் ப்ரிஸ்காக இருக்கும். ஏன்னா எல்லா வேலையும் செஞ்சதுக்கப்புறமா தலை குளிச்சோம்னா சாமி கும்பிட்றதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் அப்படின்றதுனால எழுந்த உடனே குளிக்க மாட்டேன். எதனா பூஜை பண்ணுறது 6 to 7 அந்த மாதிரி பூஜை பண்ணுறது செவ்வாய்க்கிழமை டைமில் மட்டும் காலையிலேருந்து கொஞ்சம் சீக்கிரமாக குளிச்சிடுவேன். ஆனாலும் சுடு தண்ணியில் தான் குளிச்சிட்ருக்கேன். அப்போவுமே கோல்டு ஆகிடுது.
கோல்டான பொருள் எதுவுமே சாப்பிடறதுக்கு முன்னாடி அடிக்கிற வெயிலுக்கு கோல்டு யாருக்கு ஆகும் தெரியல, எனக்கு ஆகிட்டுருக்கு. சரின்னு சொல்லிட்டு கோலமெல்லாம் பிடிச்சி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தண்ணி வந்துருந்தது. நான் கோலம் போட்டு முடிக்கிறதுக்கும் தண்ணி வரத்துக்கும் கரெக்டாக இருந்தது. அதனால தண்ணியெல்லாம் பிடிச்சி ஊற்றிட்டு இருந்தேன். தண்ணியெல்லாம் பிடிச்சிட்டு எல்லா இடத்துக்கும் தண்ணியெல்லாம் பிடிச்சி முடிச்சுட்டு பாவக்காய் குழம்பு தான் வைக்கலான்னு சொல்லிட்டு பாவக்காவை வதக்கிட்டு இருந்தேன். எண்ணெயில் வதக்கி செஞ்சால் ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படின்றதுனால எண்ணெயில் வதக்கிட்டு இருந்தேன். எல்லாம் வதக்கி முடிச்சுட்டு பாவக்காய் குழம்பு சாதம் தான் வச்சுருந்தேன். நிறைய பேர் வந்து சாதத்தை குக்கரில் வைப்பாங்க. நான் அந்த மாதிரி குக்கரில் வைக்க மாட்டேன். முடிஞ்ச அளவுக்கு வடி சாதம் தான் செய்வேன். அதுக்கு குழம்பெல்லாம் கூட்டி வச்சுட்டு புளியெல்லாம் ஊற்றி முடிச்சுட்டு எல்லாம் முடிச்சிட்டதுக்கப்புறமா தான் மற்ற டீ போட்டு குடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு டீ இஞ்சி எல்லாம் போட்டு நல்லா இஞ்சியெல்லாம் தட்டி ஏலக்காயெல்லாம் போட்டு நல்லா மணமாகவும் கோல்டானதுக்கு கொஞ்சம் இதமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு டீ ஒரு இஞ்சி டீ போட்டு குடித்தேன். இஞ்சி டீ எல்லாம் குடித்து முடித்ததுக்கப்புறமா இந்த சாப்பாடு வேறு வெந்துட்டு இருந்தது. அதையும் வடித்து முடிச்சுட்டு அப்படியே குளிச்சுட்டு அதுக்கப்புறமா குட்டி பொண்ணை பால்வாடி கூட்டிகிட்டு போனேன். ஏன்னா இன்றைக்கி மாவு வாங்கிறதுக்காக வர சொல்லியிருந்தாங்க அப்படின்றதுனால இன்றைக்கி குட்டி பொண்ணு சீக்கிரமாகவே குளிச்சுட்டாங்க. குளித்து முடித்ததுனால ஒரு வேலை மிச்சமாயிருக்கு. ஏன்னா அத்தையே வந்து குளிப்பாட்டிட்டு போயிட்டாங்க. ஏன்னா தலைக்கு ஒரு மாதிரி மூலிகை தழையெல்லாம் தேய்ச்சி குளிப்பாட்டுவாங்க அப்படின்றதுனால அத்தையை குளிப்பாட்டிட்டு போயிட்டாங்க. அவளை மேக்கப் பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறமா தான் நான் குளிக்க ஆரம்பித்தேன். மது வா இப்படி வாங்க. குட்டி பொண்ணு அலப்பறை தாங்க முடிய மாட்டேங்குது. நம்ம ஒரு வேலை செஞ்சிட்ருக்கோம்னா அவங்க ஒரு வேலை செஞ்சிட்ருப்பாங்க. மித்து மேலே வர்றதுன்னா அவங்களுக்கு கொஞ்சம் ஜாலியாக இருக்கும். இப்போ வாய்ஸ் ஓவர் கொடுக்கறது மித்து மேலே நின்றுட்டு தான் கொடுத்துட்டு இருந்தேன். பார்க்காம இருந்தாங்க, எப்படியோ பார்த்துட்டு மேலே ஏறிட்டு இருக்காங்க. எல்லா வேலையும் முடிச்சுட்டு குளித்து முடிச்சுட்டு ஈர தலையோடவே பால்வாடிக்கு போயிட்டுருந்தேன். அதுக்கு முன்னாடியே பாத்திரமெல்லாம் இருந்தது, அதை கழுவி வச்சிடலாம். ஏன்னா குளித்ததுக்கப்புறமா பாத்திரமெல்லாம் கழுவுனா எனக்கே ஒரு மாதிரி அன்கம்ஃபர்டபுளாக இருக்கும் அப்படின்றதுனால பாத்திரமெல்லாம் கழுவி முடிச்சதுக்கப்புறம் தான் குளிக்க போயிருந்தேன். எங்கள் வீட்டில் சிங்க் இல்லாததுனால நான் இந்த மாதிரி கீழே தான் போட்டு கழுவிட்டு அதுக்கப்புறமா அதை விளக்கி விட்டுருவேன். அந்த அளவுக்கு தெரியாது. அடிக்கிற வெயிலுக்கு மண் தரை அப்படின்னால ஈஸியாக சுண்டுது எல்லா பாத்திரமும். எனக்கு மட்டும் எப்படி தான் இவ்வளோ பாத்திரம் சேருதுன்னே தெரியறதில்ல. அவ்வளோ பாத்திரம் சேரும். எல்லாத்தையுமே கழுவி முடிச்சுட்டு ஈவினிங் தான் கழுவுன மாதிரி இருக்கும். காலையில் சிம்பிளாக தான் நைட்டு தோசை சப்பாத்தி அந்த மாதிரி இருந்தால் சிம்பிளாக தான் செஞ்சுருப்பேன். அப்போவுமே அவ்வளோ பாத்திரம் சேர்ந்துருது. காலையில் செஞ்ச பாத்திரத்தையும் வேறு பாத்திரத்தில் மாற்றிட்டு சாதமும் குழம்பும் அதையுமே கழுவி வச்சிடலான்னு எல்லாத்தையும் கழுவி கவுத்தாச்சு. கவுத்துட்டு அதுக்கப்புறமா குளிச்சுட்டு அதுக்கப்புறமா பால்வாடிக்கு தான் போகலான்னு சொல்லிட்டு ஈர தலையோடு அப்படியே ஈரமாக இருந்தது. அப்போயே 11 மணிக்கு மேலே ஆயிடுச்சு. அப்படின்றதுனால போய் அப்படியே சாப்பாடு போடுவாங்க. அவளுக்கு சாப்பாடும் ஊட்டிட்டு முட்டையும் மாவும் வாங்கின்னு வரதுக்காக தான் போயிருந்தேன். எல்லாத்தையும் போய் முடிச்சாச்சு. என்னுடைய ஃப்ரைடே மார்னிங் ரொட்டீன் இந்த மாதிரி தான் இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தால் ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள்.